அகி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நமக்கு இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கார்த்திகை மாதம் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் ஞாபகம் வரக்கூடியது ஐயப்பன் அந்த ஐயப்பன் சாமியோட வரலாற்றை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஒரு சின்ன இதாக பதிவாக பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட் ஷாப்பிங் ஆப் பைமோட் ஈ ஷாப்பிங் அப்ளிகேஷன் இஸ் ஒன் ஆஃப் த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் நவு அவைலபிள் ஆன் ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர் பைமோட் ஈ ஷாப்பிங் இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற போய் செக் பண்ணி பாருங்கள் ஐயப்பன் வரலாறு மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி கொண்டிருந்தாள் அத்துடன் தன் சகோதரன் மகிஷாசுரனின் அழிவுக்கு த தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்கும் மகிழ்ச்சி முடிவு செய்தாள் அதற்கான சக்தியை பெற மகிழ்ச்சி பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாள் பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார் இவர் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லாது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டாள் கேட்ட வரம் கிடைத்தது வரம் பெற்ற மகிழ்ச்சி தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் கடும் கொடுமைப்படுத்தி வந்தாள் தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட்டனர் விஷ்ணுவின் அம்சமான மோகினி மூலம் சைவ வைஷ்ணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்தில் அவதரித்தார் பம்பா தீரத்தில் ஒரு குழந்தையாய் ஐயன் அழும் சமயத்தில் பாண்டிய மன்னனும் பந்தலத்து அரசனுமான ராஜசேகரன் குழந்தை இல்லாத தனக்கு பகவானே அளித்ததாக எண்ணி அந்த குழந்தையை பந்தலம் கொண்டு வந்து ராணியிடம் கொடுத்து மகிழ்வித்தார் கழுத்தில் மணி இருந்தால் மணிகண்டன் என்றும் ஐயப்பன் என்றும் பெயர் சூட்டினார் பகவான் வருகையால் ராணியும் கருவுற்றாள் எல்லா லட்சணங்களுடன் கூடிய பாலகனும் பிறந்தான் அவனுக்கு ராஜராஜன் என்று பெயர் சூட்டினார் மணிகண்டனின் வருகையால் தான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்படுகின்றது என்பதை புரிந்து கொண்ட மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு ஏற்பாடு செய்தார் இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானால் தனக்குள்ள செல்வாக்கும் வசதிகளும் போய்விடும் என்று எண்ணி மணிகண்டனையே ஒழிக்க பார்க்கிறார் ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை பின் தன் சூழ்ச்சியால் புளிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு வந்துள்ள நோய் போகும் என்று அரண்மனை வைத்தியர்களைக் கொண்டு சொல்ல செய்கிறான் இது சூழ்ச்சி என்று தெரிந்த போதிலும் மணிகண்டன் புளிப்பால் கொண்டு வர காட்டுக்கு செல்கிறார் தான் இருக்கும் இடத்தின் இடப்பக்கத்தில் மாளிகை புறத்தம்மன் என்ற பெயருடன் அவர் விளங்கிவர ஐயன் அருள் செய்தார் மகிழ்ச்சியின் கொடுமை நீங்கியதால் சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டனை பலவிதமாக துதித்து பூஜித்தனர் பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணிகளை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் சென்றனர் புலி கூட்டம் வருவதை கண்டு மக்கள் பீதியடைந்தனர் ஐயப்பனின் சக்தியையும் பெருமையையும் உணர்ந்த மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டனர் மணிகண்டனும் மன்னிப்பதற்கு எதுவும் இல்லை எல்லாம் லீலைகள் படி நடந்துள்ளனர் நான் பூமியில் எதற்காக பிறந்தேனோ அந்த வேலை முடிந்துவிட்டது இனி நான் தேவலோகம் செல்கின்றேன் என்றான் மன்னன் பகவானே தாங்கள் எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறோம் அதை எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றான் மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்து இந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோயில் எழுப்புங்கள் என்றான் அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது அங்கு பதினெட்டு படிகளுடன் கிழக்கே நோக்கி தனக்கு பக்கத்தில் மாளிகை புறத்தம்மனுக்கும் கோயில் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டனாகிய ஐயப்பன் தேவலோகம் சென்றார் மணிகண்டன் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையும் மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில் பதினெட்டு படியோடு கூடிய அழகிய கோயிலை கட்டினார் ஆண்டுதோறும் லட்ச மக்கள் ஜாதி மத பேதமின்றி மாலை அணிந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடும் விரதம் அனுசரித்து சபரிமலை வந்து புனித பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை அருள் பெற்று வருகின்றனர் ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்து அருள்பாலிக்கிறார்